டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று அப்பா ஒரு வரமே என்ற தலைப்பிலே உங்கள் சிந்தனைக்காக ஒரு கதையை பதிவு செய்யலாம் என நினைக்கின்றேன். அருணாச்சலம் தம்பதிகள் ஒரு கிராமத்திலே நிறைவான வாழ் வாழ்வை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு ஒரே ஒரு மகன் ஆதி. அவர்கள் வசதி படைத்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள். ஆனாலும் கூட அந்த ஆதி பல்கலைக்கழகம் முடிந்ததும் அவரை வேலைக்காக தலைநகருக்கு அனுப்புகின்றார்கள். அங்கே சிறு பிள்ளையை கூட்டிக் கொண்டு போவது போல தந்தையார் கூட்டி சென்று அவர் ஒரு நிறுவனத்திலே கணக்காளராக அவருக்கு பதவி கிடைக்கின்றது. ஆதிக்கு கொண்டு போய் விட்டுட்டு வருகின்றார். இப்போ போல முந்தி முந்தின காலத்திலே அந்த டெலிஃபோன் வசதிகள் மிகவும் குறைவு. ஆனாலும் தங்களுடைய ஒரே மகனுடைய எதிர்காலத்துக்காக அவர்கள் அவரை கொழும்பிலே வேலைக்காக அனுப்பியிருக்கின்றார்கள். இந்த ஆதி ஒரு கணக்காளராக இருந்தாலும் கூட கொஞ்சம் செலவழிக்கிறதுல கூடு ஒரு ஊதாரி போல் செலவழிப்பார். ஆனாலும் தனது தந்தையிடம் காசை கேட்டு வேண்டிக் கொள்வார். ஆகவே தந்தை மணியோடர் அனுப்புவார் இங்கிருந்து. அந்த மணியோடர் அவர் அந்த காலத்திலே ஒரு நிறைய ஆங்கில அறிவு பெற்ற ஒருவர். ஆகவே அதுல எழுதிக்க my dear Sun என தொடங்கி எப்பொழுதும் தனது அந்த மணியோடர்லே அனுப்புகிற அந்த காசுக்கு அனுப்பும் போது அதனை எழுதித்தான் அனுப்புவார். ஆனால் அதை வேண்டி போட்டு கிடைத்ததை சந்தோஷமாக தெரிவித்து போட்டு இருந்துடுவார். ஒரு முறை அந்த தந்தையார் எழுதிய அந்த மணி ஆர்டரிலே my dear Sun என்பதற்கு பதிலாக my dear sin S I N போட்டு அனுப்பப்பட்டுள்ளது. சின் என்றால் பாவம் என்ற கருத்து. ஆகவே இந்த ஆதிக்கு கோபம் வந்துவிட்டது, கவலை வந்துவிட்டது. என்னென்றால் தன்னை தான் காசு கேட்பதனால் தந்தை அவ்வாறு செய்திருக்கிறார் என்று நினைக்கின்றார். ஆனாலும் எனது தந்தை அவ்வாறு செய்யக்கூடியவர் அல்ல என்று நினைத்து கொண்டும் அந்த மணி ஆர்டரை அவர் திருப்பி அனுப்பி விடுகின்றார். ஆகவே அதனை பார்த்த தந்தை பதறி அடித்து கொண்டு அலுவலகத்துக்கு தொலைமோசி தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்கின்றார். கொண்ட போது அவர் சொல்கின்றார், நீங்கள் என்னப்பா my dear சின் என்று எழுதினீங்கள், அதனால் தான் நான் திருப்பி அனுப்பினேன் என்று. ஆகவே அந்த தந்தை, ஐயோ மகனே, நான் அதற்காக செய்யவில்லை என்று அந்த தளதளத்த குரலில் மிகவும் கவலையுடன் சொல்லி போட்டு அந்த தொலைபேசியை வைக்கின்றார். வைத்தவருக்கு நித்திரை வரவில்லை. இரவிரவாக யோசிக்கின்றார், நான் எனது மகனை எவ்வாறு வளர்த்தேன், இந்த பிள்ளை மன வருத்தம் அடைந்துட்டதே இந்த வார்த்தைக்காக என்று சொல்லிக்கொண்டு அவர் இரவோடு இரவாக வெளிக்கிட்டு ஆஹ் மகனுடைய அலுவலகத்துக்கு போகின்றார். அடுத்த நாள் காலையிலே இவர் வேலையில் இருக்கும்போது அந்த பியோன் வந்து சொல்கின்றார், என்னென்று சொல்லி சொன்னால், உங்களுடைய அப்பா உங்களை சந்திப்பதற்காக வந்திருக்கிறார். ஆகவே இவர் தந்த இரண்டாவது மாடியிலிருந்து விரைவாக ஓடி வந்து தந்தையிடம் கேட்கின்றார், அப்பா நீங்கள் என்ன ஓடி வந்து என்னப்பா இந்த நேரம் வந்திருக்கிறீங்கள் என்று சொல்ல, இல்லை மகனே, நீ நேற்று அவ்வாறு கதைத்தது எனக்கு மனவேதனையாக இருந்தது. நான் உன்னை நான் உண்மையிலேயே நான் அவ்வாறு நினைத்து நான் அதனை அனுப்பவில்லை. உன் மீது இருக்கின்ற அன்பு எப்பையும் எனக்கு ஒரு நாளும் மாறாது. அது எழுத்து பிழை ஒன்று வந்து விட்டது. அதிலே நான் தட்டைத்தே கொடுத்து இன்னொரு ஆளிடம் அதை அடித்த போது அவர்கள் மாறி எடுத்து விட்டார்களே ஒழிய நான் மனம் என்னுடைய மனம் அவ் அவ்வாறு ஒரு நாள் முன்னை நினைக்க மாட்டுது என்று சொல்லி அவருடைய கண்கள் கலங்குகின்றது. உடனே அந்த தந்தையாரை அணைத்து கொள்கின்றான் ஆதி. உண்மை இதே போலதான் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் சிறு பிரச்சனைகள் வரும்போது கூட அந்த பிள்ளைகள் அந்த பெற்ற மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு என்பது போல பிள்ளைகள் அந்த பெற்றோரை திடீரென்று உதறி தள்ளுகின்ற ஒரு சந்தர்ப்பம் வருகின்றது. ஆகவே அன்பானவர்களே, எங்களை பார்த்து பார்த்து வளர்த்த எமது பெற்றோர்களை மனம் நோகாது நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.